ஹாய் நண்பர்களே! இன்றைக்கி நாம் அருமையான சிக்கன் குழம்பு ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சண்டேனால எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கன் ஸ்பெஷல். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் பாத்திரத்தை எடுத்து கடாய் காஞ்சோன்னே 2-3 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கொடுத்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டு நான் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பெரிய வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கிப்போம். அது சீக்கிரம் வதங்கிறதுக்காக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு நம்ம வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பழமும் வெங்காயமும் மட்டும்தான் நான் இப்போ சேர்த்துருக்கேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு அது கூட மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. 3 ஸ்பூன் நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இது கூட கரம் மசாலா 1 ஸ்பூன், அப்புறம் சிக்கன் குழம்பு மசாலா 1 ஸ்பூன். ஸோ இந்த தூளில் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டு தக்காளி வெங்காயத்தோடு நல்லா வதக்கி இந்த கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வதக்கி வச்சுருக்க இந்த மசாலாவை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இந்த மாதிரி ஃபைனாக நல்லா அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இந்த அரைச்ச பேஸ்ட்டை இப்போ நல்லா கழுவி வச்சுருக்கோம். சிக்கன் கழுவி வச்சுருக்கோம். இப்போ ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெயில் கடுகு, தாளிப்புக்கு தேவையான கடுகு, கருவேப்பிலை போட்டுக்குவோம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டை நல்லா வதக்கிப்போம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இந்த கடுகு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நம்ம சிக்கனை கலந்துப்போம். சிக்கனை போட்டுட்டு சிக்கனை அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது கூட பொதுவாக நான்வெஜ்னாலே அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு மஞ்சள் சேர்ப்போம் இல்லையா? இந்த சிக்கனில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூனு நல்லா கிளறி விட்டுப்போம். இந்த கலவையோட கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் இருந்ததுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி மசாலா போட்டு அரைச்சி வச்சது அந்த கலவையை கறியோடு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அப்சர்வ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொதித்து வரும்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டுக்கலாம் இது மாதிரி. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறி விட்டுட்டு எல்லா பக்கமும் தேங்காய் போய் சேர்கிற மாதிரி சேர்த்து, நம்ம குடும்பத்தில் எத்தனை பேருக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி விட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோ தாங்க. இதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடிட வேண்டியதான். ரொம்பவே சிம்பிளாக. இதுக்கப்புறம் நம்ம இந்த கறியை ஒரு 3 விசில் விட்டு எடுத்துப்போம். இதுக்கு இடையில சரியான வெயில், நல்ல வெயில். இந்த வெயில் நேரத்தில் ஒரு கொஞ்ச நேரம் அடுப்பில் நிற்கிறது வேர்த்து கொட்டிடுது. எப்படி வேர்த்துருக்கு பாருங்கள். இதோடது நின்று சமைக்கிறது என்ன பண்ணுறது, சமைச்சு தான் ஆகணும். ஸோ இந்த வெயிலுக்கு நம்ம அடிக்கடி தண்ணி குடிக்கணும். அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சுப்போம். தண்ணி குடித்தாச்சு. என்ன தான் வெயில் அடித்தாலும் நம்மளால் டீயை விட்டுட்டு இருக்க முடியாது. டீ அடிக்டடில் நானும் ஒன்று. ஸோ என்ன வெயில் இருந்தாலும் டீ ஒன்று சாப்பிட்டா தான் ஒரு உடம்புக்கு பூஸ்ட் ஏற்றுற மாதிரி இருக்குது. ஸோ டீ குடிச்சிட்டு நம்ம குக்கர் 3 விசில் முடிஞ்சிருச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், சூப்பராக வந்திருக்கு குழம்பு. எல்லாமே அந்த தேங்காய் சாந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து கறி ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. 3 விசிலு சிக்கனுக்கு 3 விசிலு போதும். ரொம்பவே ஈஸியாக குக்கரில் ரொம்ப கஷ்டம் கிடையாது. இந்த குழம்ப ஒரு 15 மினிட்ஸில் செஞ்சிடலாம். வெங்காயம் தக்காளியும் அரிஞ்சிட்டு அரைகிற வேலை தான். மற்றபடி தேங்காய் அரைச்சி வச்சிட்டோன்னா ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக ரொம்ப டேஸ்டியாக செஞ்சிடலாம். நான் செஞ்சு பார்த்துக்கிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு. நீங்களும் என்னோடய ஸ்டைலில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எப்படி இருக்குது குழம்பு அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.